Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஜீரக சம்பா ரைஸில் வெஜிடபிள் சோயா புலாவ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு மீல் மேக்கரை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் மீல் மேக்கரை ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி பெருசாகி வரட்டும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். மீல் மேக்கர் ஊறி வரக்குள்ள அரிசி ஊற வச்சிடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஜீரக சம்பா ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா நார்மலான சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசியை பவுலில் சேர்த்துட்டேன். அரிசியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் அரிசி ஊறி வரட்டும். மிக்சி ஜாரில் ரெண்டு இன்ச் அளவு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஆறு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த புலாவில் நம்ம காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால மிளகாய் வந்து உங்கள் தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த மீல் மேக்கரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பச்சை தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பச்சை தண்ணி சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்துட்டு நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருங்க. எல்லா மீல் மேக்கரையும் இது போல் நல்லா ஃபுல்லாக ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இன்னைக்கு மீல் மேக்கர் புலாவை மீல் மேக்கர் புலாவை குக்கரில் தான் ரெடி பண்ணிக்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபியாக ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்குவோம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப டார்க் கலர் வர மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுப்போம். அந்த அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம புலாவ் வந்து ஒயிட் கலரில் தான் செய்ய போகிறோம். அதனால வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்தாலே போதும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு.
இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கலர் மாறிடும். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, மூணு நாலு பீன்ஸ் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி ரொம்ப வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்த வேண்டாம். தக்காளியை சேர்த்து ஒரு நிமிஷத்துல மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை காயை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் மீல் மேக்கர் மட்டும் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை சேர்த்து இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால பச்சை மிளகா உங்கள் தேவைக்கான அளவுக்கு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். மீல் மேக்கரும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதோடவே நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கிறனால ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஜீரக சம்பா ரைஸுக்கும் பாஸ்மதி அரிசிக்கும் சேம் மெஷர்மெண்ட்ஸ் தான். மூணு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு லைட்டாக தூக்கலாக தான் இருக்கணும். எனக்கு லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கிறனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே அரைக்கை அளவுக்கு புதினா தழை, அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஹை ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல வச்சிருந்தேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டு அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம நல்லா சுத்தமா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி போட்டு வச்சிடலாங்க. தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே அடுப்பில் வச்சுருந்தேன். தண்ணியும் அரிசியும் அப்படியே ஈக்குவலாக வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நல்லா வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அரிசி கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சுத்தமாக அரிசி வந்து ஒட்டவே இல்லை. நம்மளுக்கு ரைஸ் வந்து குழையவும் இல்லை பாருங்க. கரெக்டான அளவில் இருக்கு. நல்லா டேஸ்டியாக கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி சூப்பர் டேஸ்டியான மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்க ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணியும் சாப்பிடுவாங்க. இதே போல் இதே மெத்தடில் நம்மளோட மீல் மேக்கர் வெஜிடபிள் புலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.